அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் யூடியூப் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது இலங்கையை பொறுத்த மட்டில் இன்று பேசு பொருளாக உள்ள விடயம்தான் எங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகருடைய கல்வித்தகமை, அதாவது அவர் கலாநிதி பட்டம் தொடர்பில் பல்வேறு கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அவருடைய க கலாநிதி பட்டம் ஒரு போலியான பட்டம் என்று சொல்லப்படுகின்றது. அதனை அவர் அந்த பட்டத்தை அவருக்கு அவருடைய பேருக்கு முன்னால் உள்ள கலாநிதி பட்டத்தினை அவர் நிரூபிக்க வேண்டும், இல்லாவிட்டால் சபாநாயகர் பதவியிலிருந்து உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற பல கோரிக்கைகள், பல அழுத்தங்கள் இன்று இடம்பெற்று நாட்டில் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக அடுத்த வாரம் இடம்பெறவுள்ள பாராளுமன்ற அமர்வில் சபாநாயகர் அவர்கள் ஒரு விசேட உரையொன்றை ஆற்ற உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் நாம் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துரையாடலாம். ஆனால் அது போன்றுதான் இன்று நாம் எங்கள் நாட்டில் இன்று பேசுபொருளாக மாறியுள்ள விடயம் ஒன்று நிலவு ஒன்று, அதாவது தேசிய பட்டியல் விடயம். இந்த தேசிய பட்டியல், அதாவது கடந்த மாதம் இடம்பெற்ற பாராளுமன்றத்தில் பல கட்சிகளுக்கு தேசிய பட்டியல் ஆஹ் வழங்க கிடைக்கப்பெற்றன. எனினும் இரண்டு கட்சிகளுடைய தேசிய பட்டியல் பாரிய சர்ச்சை நிலவியது. அதில் ஒன்றுதான் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கேஸ் சிலிண்டர் கட்சி, அதாவது என்டிஎஃப் நேஷனல் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் எனும் புதிய ஜனநாயக கட்சியின் தேசிய பட்டியல் விடயமும், அதுபோன்றுதான் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியலும் ஒரு பாரிய ஒரு விமர்சனங்கள், அதாவது பாரிய மிகவும் காணப்பட்டது. அதில் நேற்று அந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கேஸ் சிலிண்டர் கட்சியினுடைய தேசிய பட்டியல் முடிவு காணப்பட்டு விட்டது. அதாவது முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா அவர்களை வெற்றிடமாக இருந்த அந்த தேசிய பட்டியலுக்கு நியமிக்கப்பட்டவுடன் அவருடைய பேர் தற்போது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு விட்டது. அதன் பின்னர் அந்த கட்சியுடைய தேசிய பட்டியல் விவகாரம் முடிவுக்கு வந்துவிட்டது. இவ்வாறான நிலையில்தான் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியலுக்கும் இன்று ஒரு முடிவு வந்துவிட்டது. ஆனால் அந்த முடிவும் ஒரு பாரிய சர்ச்சைக்கு பின்னால் தான் காணப்பட்டது. அதாவது நேற்று இரவு நான் நினைக்கின்றேன், நேற்று இரவு எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தீர்மானம் எடுத்திருந்தார். அவருக்கு கிடைக்கப்பெற்றுள்ள ஐந்து தேசிய பட்டியலில் ஏற்கனவே அக்கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார நியமிக்கப்பட்டு விட்டார். மிகுதியாக உள்ள நான்கு தேசிய பட்டியலில் மூன்று தேசிய பட்டியலுக்கு மனோ கணேசன் அவர்களையும் சுஜீவ சேனசிங்க அவர்களையும் இரான் விக்ரமதுங்க அவர்கள், அதாவது தனக்கு சஜித் பிரேமதாஸ் மிகவும் நெருக்கமான பொருளாதார ஆலோசகராக செயற்படுகின்ற இரான் விக்ரமதுங்க அவர்களையும் நியமிப்பதென்றும், மிகுதியாக உள்ள ஒரு ஆசனத்தை அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் முஸ்லிம் காங்கிரசும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் ஒன்றினை எடுத்திருந்தார். இந்த விடயம் எப்படியோ எங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய காதுக்கு சென்று விட்டது. இதனால் மிகவும் ஆத்திரமடைந்த ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இன்று காலை கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் சென்று ஒரு இடைக்கால தடை உத்தரவு, அதாவது இன்ஜெக்ஷன் ஆர்டர் ஒன்றை பெற்றிருந்தார். அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியலில் நிசாம் காரியப்பர், அதாவது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகம் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பருடைய பேர் இல்லாமல் வர்த்தமானியினை வெளியிடக்கூடாது என்று ஒரு இடைக்கால தடை உத்தரவினை கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் பெற்றிருந்தார். இது தொடர்பான செய்திகள் இன்று இந்த வழக்கினை முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களே மேற்கொண்டிருந்தார். இந்த தொடர்பான விடயங்கள் வெளியான பிற்பாடு வெளியான பிற்பாடு உடனடியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி ஒரு முடிவெடுத்தது. அதாவது தேசிய பட்டியல் அறிவிப்பது என்று ஒரு முடிவெடுத்தது. அதன் பிரகாரம் முஸ்லிம் காங்கிரசுடைய செயலாளர் நாயகம் நிசாம் காரியப்பரை பேரை உள்வாங்கி நான்கு பேருடைய பெயர்களை வெளியிட்டிருந்தது. இதன் பிரகாரம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்களுக்கு அவர்களுக்கும் அதுபோன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க அவர்களும், அதாவது ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பா அவருடைய பேரும், அதுபோன்றுதான் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக பிரேரிக்கப்பட்ட முத்து முகமது அவர்களுடைய பெயர்களை உள்வாங்கி நான்கு பேர்களுடைய பெயர்களை உள்வாங்கி இந்த வர்த்தமா தேர்தல் ஆணைக்குழு பெயர்களை அறிவித்திருந்தது. இதனை நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினிடம் உறுதிப்படுத்தி இருந்தோம். குறிப்பாக மனோ கணேசன் அவர்களுக்கு ஏன் வழங்கப்பட்டது என்றால், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியினுடைய ஒரு ஒரு தேர்தல் ஒரு ஒப்பந்தமாக இருந்தது. அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், அதுபோன்று மக் அகில ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், மனோ கணேசனுடைய கட்சி, இந்த மூன்று கட்சிகளுடைய கட்சி தலைவர்கள் தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு கட்டாய தேசிய பட்டியல் வழங்குகின்ற ஒரு ஒரு இணக்கம் உணர்த்தப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் மனோ கணேசன் அவர்களுக்கு தேசிய பட்டியல் ஒன்று வழங்கப்பட்டு விட்டது. அவர் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டார், அவர் வெற்றி பெற முடியவில்லை, அதனால் அவருக்கு வழங்கப்பட்டு விட்டது. இரண்டாவது வழங்கப்பட்டிருக்கிறார் சுஜீவ சேனசிங்க. இவர் ஒரு முன்னாள் அமைச்சர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அதிலும் நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதி இராஜாங்க அமைச்சராக செயற்பட்டார். எனினும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இவரால் வெற்றி பெற முடியவில்லை. கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு பின்னர் அரசியலிருந்து ஒதுங்குவதாக அறிவித்திருந்தார். எனினும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இவர் சஜித் பிரேமதாச காவன் நாடளாவிய ரீதியில் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டார். ஈடுபட்ட பிற்பாடு பாராளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டம், அவருடைய சொந்த மாவட்டமான கண்டி மாவட்டத்தில் போட்டியிட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய அமைப்பாளர் திஸ் அத்தநாயக் அவர்கள் இந்த முறை கண்டி மாவட்டத்தில் முதன்மை வேட்பாளராக களமிறங்கியதனால் அவர் இவரை போடக்கூடாது, சுஜீவ சேனசிங்கை போடக்கூடாது என்று மிகவும் அடம் பிடித்தார். அதன் காரணமாக அவருக்கு அந்த போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதன் காரணமாக தனக்கு தேசிய பட்டியல் கட்டாயம் வழங்க வேண்டும் என்று வேறு ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் பிரகாரம் தான் இன்று வழங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வழங்கப்பட்ட முஸ்லிம் காங்கிரஸ் செயலாளர் நாயகம் நிசாம் காரியப்பர், இவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி, முன்னாள் கல்முனை மாநகர மேயராக இருந்தவர், இவருக்கு இன்று வழங்கப்பட்டுள்ளது. அதாவது முஸ்லிம் காங்கிரசினுடைய இரண்டாயிரத்தி அதாவது கடந்த பல வருடங்களாக முஸ்லிம் பல தசாப்தங்களாக முஸ்லிம் காங்கிரஸ் கல்முனை தொகுதியில் ஒரு எம்பி பாராளுமன்றத்தை தக்க வைத்திருந்தது. குறிப்பாக எச் எம் எம் ஹரீஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி இருபது நடந்த அனைத்து தேர்தல்கள் வெற்றி பெற்றார். இந்த முறை அவருக்கு போட்டிருக்கும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் கல்முனைக்கான எம்பி இல்லை என்ற ஒரு கோஷமும் வந்தது. எனினும் ஹக்கீம் அவர்கள், ரவுஃப் ஹக்கீம், முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கூறினார்கள், இல்லை கல்முனைக்கான பாராளுமன்றம் நிச்சயமாக உறுதிப்படுத்துவேன், அதை நான் நிசாம் காரியப்பர் மூலமாக உறுதிப்படுத்துவேன் என்றிருந்தார். அதன் காரணமாக இன்று அவர் நீதிமன்றம் வரை சென்றிருந்தார். தற்போது நிசாம் காரியப்பருடைய பேர் அறிவிக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டவுடன் கல்முனையில் அவருடைய நிசாம் காரியப்பர் ஆதரவாளர்கள் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதாக நாங்கள் வீடியோக்கள் பார்க்க முடியும் கூடியதாக இருந்தது. அடுத்தவர் தான் இந்த முத்து முகமது என்பவர், இவர் வவுனியாவை சேர்ந்த ஒருவர். இவர் ஒரு ஓய்வு பெற்ற அதிபர். அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவராக இருக்கின்றார். இவருக்கான தேசிய பட்டியலும் வழங்கப்பட்டுள்ளது. இவர் குறிப்பாக இவர் இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களில் இவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவத்தை ராஜினாமா செய்வார் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பிற்பாடு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு புத்தளம் மாவட்டத்தில் போட்டியிட்ட கற்பிட்டியைச் சேர்ந்த கற்பிட்டியைச் சேர்ந்தவருக்கும் இந்த பதவியை வழங்குவதற்காக ஒரு இணக்கம் காணப்பட்டுள்ளது. அது ஒரு இரண்டு வருடங்களுக்கு அவருக்கும், அதன் பிற்பாடு இன்னும் ஒரு இரண்டு வருடங்களுக்கு அனுராதபுரம் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட முஸ்லிம் அகில மக்கள் காங்கிரஸ் சார்பாக ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட தாரிக் ஹாஜியார் அவர்களுக்கும் வழங்குவதற்காக வேண்டி ஒரு இணக்கம் காணப்பட்டுள்ளதாக அகில மக்கள் காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. இந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் இன்றைய தேர்தல் தேசிய பட்டியல் அறிவிக்கப்பட்ட பிற்பாடு குறிப்பாக இதற்காக தேசிய பட்டியலுக்காக வேண்டி பலர் போட்டியிட்டனர். குறிப்பாக முன்னாள் அமைச்சர் டலஸ் அழகப்பெரும, முன்னாள் அமைச்சர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார், அதுபோன்று இரான் விக்ரமதுங்க போன்ற பலர் இதுக்காக வேண்டி, அதாவது ஹிருணிகா பிரேமச்சந்திரன், முன்னாள் பாராளுமன்ற ஹிருணிகா பிரேமச்சந்திரன் அவர்களும் மிகவும் கடுமையாக போட்டி போட்டார்கள். இறுதியாக அவர்கள் யாருக்கும் கிடைக்கவில்லை. அதிர்ஷ்டம் இவர்களுக்கு கிடைத்தது. இவர்களுடைய பெயர் தற்போது வர்த்தமானியில் வெளியிடுகிற நடவடிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழு மேற்கொண்டுள்ளது. நான் எதிர்பார்க்கின்றேன் அடுத்த எதிர்வருகின்ற செவ்வாய்க்கிழமை பதினேழாம் தேதி பாராளுமன்றம் கூடுகின்ற சந்தர்ப்பத்தில் இவர்கள் நாலு பேருடன் சேர்ந்து முன்னாள் அமைச்சர் ஃபைசல் முஸ்தபா, அதாவது கேஸ் சிலிண்டருடைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற இவர்கள் ஐந்து பேரும் பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே போலதான் இவ்வாறான நிலையில் தான் இன்னும் ஒரு தீர்ப்பு ஒன்று, இன்றும் ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று பாராளுமன்ற உயர் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது உங்களுக்கு தெரியும், முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி, அதாவது நுவா என்று அழைக்கப்படுகின்ற நேஷனல் யுனைடெட் அலையன்ஸ் தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் இருக்கின்ற அசாத் சாலி அவர்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, அதாவது கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி கால பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் இவர் விடுதலை செய்யப்பட்டார். இவருடைய கைது கைது ஒரு சட்ட ரீதியற்றது என தெரிவித்து அசாத் சாலி அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு தொடர்பான விசாரணை இந்த தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அசாத் சாலி தாக்கல் செய்த போன்று அசாத் சாலி கைது செய்யப்பட்டது சட்டவிரோதம் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அது மாத்திரமல்லாமல் அவருக்கு நஷ்டஈடாக அந்த வழக்கின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர், அதாவது வியத்மகட அமைச்சராக இருந்தார், சர் பொதுமக்கள் பாதுகாப்பு வியத்மக அமைப்பின் உறுப்பினராக இருந்தார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர, அதுபோன்று Colombo C C D Colombo crime division Colombo குற்றப்பிரிவின் பணிப்பாளர் உள்ளிட்ட பிரதிவாதிகள் அனைவரும் தலா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதமாக அசாத் சாலிக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருந்தது. இப்படி இந்த உயர்நீதிமன்ற விடயங்களை பேசுகின்ற போது இன்னும் ஒரு விடயத்தை உங்களோடு நான் கலந்துரையாட விரும்புகின்றேன். அதாவது இந்த gas cylinder, National Democratic Front என்ற கட்சி திகாமடுல்ல மாவட்டம் அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்டது. இந்த அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்ட இந்த கட்சிக்கு ஆக எண்பது வாக்குகளால் தான் தோல்வி அடைந்ததாக அக்கட்சியின் முதன்மை வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் தேசிய காங்கிரசின் தலைவர் ஏ எல் அத்தாவுல்லா அவர்கள் குறித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாம இந்த இந்த வாக்குகள் அம்பாறை மாவட்டத்தின் திகாமடுல்ல மாவட்டத்தின் தேர்தல் வாக்குகளை மீள எண்ணுமாறு இவர் ஒரு பரவலாக பேச்சுக்கள், அதாவது அண்மையில் ஒரு ஊடகவியலாளர் நடத்தி தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இவர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்று இந்த வாக்குகளை மீள எண்ண வேண்டும் என்று இவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவை தொடர்பு கொண்ட போது அவர்கள் கூறுகிறார்கள், இவர் ஒரு ஒரு சும்மா இந்த வீடியோ ஒரு படம் காட்டுகின்றார், இது எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, தேர்தல் ஆணைக்குழு எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் ஏற்கனவே வர்த்தமானி அறிவித்து விட்டோம், எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்கள் சொன்னார்கள். அது போன்றுதான் அண்மையில் கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்னர் கல்முனையில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உள்ள அலுவலகத்துக்கு சென்று அங்கும் ஒரு ஒரு முறைப்பாட்டினை கொடுத்து இந்த வாக்குகளை மீள எண்ண வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் உண்மையிலேயே எங்களுக்கு தெரிந்த விடயம் என்னவென்று சொன்னால், இப்படி இந்த வாக்குகளை எண்ணுவது என்று சொன்னால், அதாவது நடந்த தேர்தல் நடந்து அறிவி முடிவு அறிவிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணுவதால் உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்து அங்குதான் ஒரு முடிவு எடுத்த பிற்பாடுதான் எண்ணப்பட வேண்டும் என்று சில சட்டத்தரணிகள் கூறினார். அதுபோன்று தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளும் எங்களுக்கு தெரிவித்திருந்தனர். எனினும் அப்படி நீதிமன்றத்துக்கு சென்று இந்த வழ வாக்கு இந்த தேர்தல் முடிவுகளை எண்ணும்படி இதுவரை ஒரு மனுவை கூட எங்களுடைய முன்னாள் அமைச்சர் ஏ எல் அத்தாவுல்லா அவர்கள் ஒரு நீதிமன்றம் செல்லாமல் ஏன் இவர் ஆணைக்குழு வழியில் ஏறி இறங்குகிறார் என்பதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது. குறிப்பாக தேர்தல் ஆணைக்குழு, மனித உரிமை ஆணைக்குழு, பல ஆணைக்குழுவில் ஏறி இறங்குகிறார். ஏன் இவரால் இதுவரைக்கும் தேர்தல் ஒரு உயர்நீதிமன்றத்தில் சென்று வழக்கினை தாக்கல் செய்து இதை இந்த இந்த அம்பாறை மாவட்ட தேர்தல் முடிவுகளை திருப்பி என்பதற்கான ஒரு உத்தரவினை பிறப்பிக்க முடியாமல் இருக்கின்றது விளங்கவில்லை. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அதாவது முஸ்லீம்கள் கோவிட் கால பகுதியில் கடந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியில் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். குறிப்பாக ஜனாசா பலவந்தமாக ஜனாசா எரிக்கப்பட்ட வாய் மூடி மௌனியாக இருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் ஒரு சுகாதார அமைச்சுக்கோ எங்கும் ஏறி இறங்கவில்லை சமூகத்துக்காக. ஆனால் இன்று அவர் எம்பி ஆவதற்காக வேண்டி பல நீதிமன்றங்களில் அவர் ஏறி இறங்குகிறார். இதன் மர்மம் தான் என்னவென்று விளங்குகின்றில்லை. இது போன்று அந்த கொரோனா கால பகுதியில் இவர் பல நீதிமன்றங்கள் பல விடயங்கள் சமூகத்துக்காக வேண்டி குரல் கொடுத்திருந்தார். இன்று அவர் நிச்சயமாக எம்பியா இருந்திருப்பார். ஆனால் துரதிருஷ்டவசம் அன்று சமூகத்துக்காக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சமூகத்துக்காக குரல் கொடுக்க முடியாத ஒருவர் இன்று அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்காக வேண்டி பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்காக வேண்டி இன்று ஆணைக்குழு வழியே ஏறி இறங்கிக் கொண்டிருக்கிறார். எதிர்காலத்தில் நீதிமன்றத்துக்கும் செல்வார் என்று செல்வார் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். எனினும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் முன்னாள் அமைச்சர் ஏ எல் அத்தாவுல்லா அவர்களுக்கு வைக்கின்ற ஒரு ஆலோசனை என்னவென்றால், நீங்கள் இந்த ஆணைக்குழு வழியில் ஏறி இறங்குவதை விட நீங்கள் நீதிமன்றம் சென்று இந்த தேர்தல் முடிவுகள் எண்ணுவதற்கான ஒரு வேண்டுகோளை ஒரு ஒரு மனுவினை தாக்கல் செய்யுங்கள், செய்தால் மிகவும் இலகுவாக இருக்கும் என்பதை குறிப்பிட்டு இந்த அத்தாவுல்லா அவர்களுக்கு இன்று வந்த இதே நிலைதான் இந்த முஸ்லிம் சமூகத்தினை ஏமாற்றுகின்ற சும்மா குறிப்பாக மக்களை ஏமாற்றுகிற அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.